நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். நிறைய விஎஸ்டி மினி டிராக்டர்கள் ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். நிறைய விஎஸ்டி மினி டிராக்டர்கள் ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மினி டிராக்டர் எல்லாமே கம்பெனி எக்ஸ்சேஞ்ச் டிராக்டர்ஸ் தாங்க. கம்பெனி எக்ஸ்சேஞ்ச் டிராக்டர் செகண்ட் ஹேண்டில் விற்பனைக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஹெச்பி பதினெட்டு ஹெச்பி டு முப்பது ஹெச்பி வர உள்ள மினி டிராக்டர்கள் விஎஸ்டி டிராக்டர்கள் மட்டும் விற்பனைக்கு இருக்குங்க. எல்லா டிராக்டருமே பட்ஜெட் ரேட்டில் தாங்க இருக்குது. உங்களுக்கு தேவையான பட்ஜெட்டில் நீங்கள் வந்து டிராக்டர்கள் எடுத்துக்கலாங்க. எக்ஸ்சேஞ்ச் டிராக்டருக்கு சர்வீஸ் சேல் ரெண்டுமே வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. டிராக்டர் எடுக்கும் நண்பர்கள் கலப்பை அல்லது புதிய ட்ரெய்லர் தேவைப்பட்டாலும் அதுவும் ஓனர் தரப்பிலிருந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. வண்டியுடைய விலை பற்றிய விவரங்கள் தெரிந்து கொள்ள ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இந்த எல்லா டிராக்டர்களுமே இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் தாங்க இருக்கு. ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து சத்தி போகிற ரோட்டில் இருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.